வணக்கம். இன்றைய மருதமலர் உறவுகள் செய்திகள் வாசிப்பது தினேஷ் மல்லர்.
15 ஆண்டுகளுக்கு மேல் பட்டியல் வெளியேற்றத்துக்காக போராடிய சமூகநீதி போராளியுமான தமிழ் தேசியத்தின் முதல் போராளி தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பின் தலைவர் திரு பசுபதி பாண்டியனார் அவர்களின் கோரிக்கைகளை வலு சேர்க்கும் விதமாக குரல் கொடுத்து வரும் அனைத்து கட்சி மற்றும் அமைப்புகளுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் இருந்து நீக்கி 10% தனி இடஒதுக்கீடு வழங்க கோரியும் மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பு நான்குநேரி ஒன்றிய திருநெல்வேலி மாவட்ட தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் சுவரொட்டிகள் ஒட்டி வெளிப்படுத்தியுள்ளனர். திருப்பூர் மாவட்டம் உடுமலை வட்டம் வசவநாயக்கன்பட்டி தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறைக்கு பாத்தியப்பட்ட மாயக்குளம் ஸ்ரீ ஏரி கருப்பராயர் சுவாமி திருக்கோவில் மகா கும்பாபிஷேகம் இன்று சிறப்பான முறையில் நடைபெற்று முடிந்தது. இதில் ஏராளமான பக்த கோடிகள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். தேவேந்திரகுல வேளாளர் கூட்டமைப்பு மற்றும் மருத மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் மாவட்ட செயலாளராக நியமனம் செய்த மாநில வழக்கறிஞர் பிரிவு தலைவர் திரு ராஜகுரு அவர்களுக்கும் மற்றும் திரு நடராஜன், திரு ரமேஷ்குமார் ஆகியோர்களுக்கு திக்கணல் திரு அழகர்சாமி அவர்கள் நன்றியை தெரிவித்துள்ளார். திருவாரூர் மாவட்டம் நீடமங்கலம் தாலுகா பண்டுதக்குடியில் தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறைக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு கட்டியப்ப ஐயனார் ஆலய 65ஆம் ஆண்டு திருவிழா கடந்த மே 28ஆம் தேதி காப்பு கட்டுதல் தொடங்கி ஜூன் 5ஆம் தேதி வரை நடைபெற உள்ளது. இன்று குதிரை எடுப்பு, வான வேடிக்கைகள், கலை நிகழ்ச்சியில் நடைபெற உள்ளது. நாளை 5ஆம் தேதி காலை 7 மணி அளவில் பல்லாடி காப்பு அறுத்தல் நிகழ்வுடன் திருவிழா நிறைவேறுகிறது. இதில் அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்களும் கலந்து கொள்ளுமாறு பண்டுதக்குடி தேவேந்திரகுல வேளாளர் உறவின் முறை கிராம பொதுமக்கள் அழைப்புதல் விடுத்துள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி வட்டம் லாசர் கீழக்கிடாரம் சிக்கலில் இந்திரன் ஸ்போர்ட்ஸ் வணிக கடை இன்று உதயமாகியுள்ளது. முதல் முறையாக இப்பகுதியில் பல இன்னல்களை கடந்து வணிக கடையை தொடங்கிய தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தைச் சார்ந்த நம் இனத்தவருக்கு அப்பகுதியில் உள்ள அனைத்து மக்களும் ஆதரவு கொடுக்குமாறும், இதேபோன்று தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களிலும் முன்வந்து தொழில் தொடங்குமாறும் தேவேந்திரகுல வேளாளர் கலாச்சாரம் மற்றும் உரிமை மீட்பு சங்கம் சார்பாகவும் மருதமலர் உறவுகள் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது.
மேலும் செய்திகளுக்கு மருதமலர் உறவுகள் யூடியூப் வலைத்தளத்தில் பார்த்து சப்ஸ்கிரைப் செய்யவும். மருதமலர் உறவுகள் செய்தி பிரிவுக்காக தினேஷ் மல்லர் மற்றும் வீடியோ ஒளிப்பதிவிற்காக மாரிராஜ் தேவேந்திரர் துபாயிலிருந்து. நன்றி, வணக்கம்.